இதுதான் காயா நைசிகா ஆப்பிரிக்கன் தேக்குன்னு நம்ம அடிக்கடி நான் சொல்லுவேன். இது நமது பசுமை பூமியினுடைய ஆராய்ச்சி தோட்டத்துல இருபது வருடத்துக்கு முன்னாடி நம்ம பசுமை பூமியா நடவு செய்து பராமரிக்கப்பட்ட இருபது அடி வரைக்கும் கிளைகளே கிடையாது. இந்த மரம் பாருங்க, எவ்வளவு பெரிய மரமா இருக்கு. பத்து லட்சம் ரூபாய்க்கு கேட்ட பிறகு நம்ம கொடுக்கல. ஏன்னா இது ஸ்டீல் விட்டு, இதை நீங்க கோடாரியாலேயோ மரத்தை வெட்டுற கத்தி வச்சோ அவ்வளவு ஈஸியா கட் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு கிலோ தங்கம் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல விக்குது. ஒரு பெண் குழந்தை பிறந்த பத்து மரத்தை நீங்க நடவு செய்தா இருபது வயசுல அந்த பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பா ஒரு கிலோ தங்கம் தான் இந்த காயா நைசிகா என்பதை உங்க வீட்டிலேயோ இல்ல உங்க தோட்டத்திலேயோ தங்க சேமிப்பு முதலீடு என்று நினைத்து இந்த மரத்தை நடவு செய்யுங்க. பெண் குழந்தைகள் உள்ளவங்களுக்கு பசுமை பூமி அறக்கட்டளையின் வாயிலாக இந்த கன்றுகளை குறைந்த செலவில் கொடுக்கிறோம் என்பதையும் மிக்க மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.